ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை. தை மாதம் முடிஞ்சு மாசி மாதத்தோட ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை பூஜை தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம பூஜை ஆரம்பித்து இது வந்து 4வது வாரம். நான் வந்து சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். காமாட்சி அம்மன் பூஜை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து 4வது வெள்ளிக்கிழமை. அதாவது இன்றைக்கி வந்து அம்பாளை ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு அம்பாளுக்கு வந்து பொட்டு வச்சிடலாம். இது சின்ன படமாக இருக்கிறதுனால நம்ம வந்து நிறைய பொட்டு வச்சோம்னாக்கா அம்பாளை வந்து தெரியாமல் போயிடும். அதனால் ஒரே ஒரு பொட்டு மட்டும் நம்ம வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வச்சா அது ஒரு நிமிஷம் அது ஒட்டவே இல்லை, ஒரு செகண்டு. சரி, அதனால் மறுபடியும் வச்சாச்சு. இந்த மாதிரி எனக்கு இருக்கிற பூஜை ரூம் சின்னதுன்றதுனால அந்தந்த வாரம் எடுத்து வச்சு பூஜை பண்ணி மறுநாள் சனிக்கிழமை அன்றைக்கி எடுத்து நான் மேலே இருக்கிற ஆணியில் மாட்டி வச்சுடுவேன். அப்படி தான் நாங்கள் வந்து இந்த பூஜையை செய்வோம். படம் வந்து அரேஞ்ச் பண்ணுறது. இப்போ படம் வச்சாச்சு. இப்போ அடுத்தது அம்பாளுக்கு பூ வச்சிடலாம். நானும் ஒரு வெள்ளிக்கிழமையாவது நம்ம மல்லிகைப்பூ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் மல்லி வந்து இப்போது தை மாதத்தில் வந்து ஒரு முழம் வந்து 100 ரூபாய் விற்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு பார்த்தா இப்போயுமே 50 60 அப்படி தான் விற்கிறாங்க. நமக்கு வந்து அவ்வளோலாம் செலவு பண்ணுற அளவுக்கு வசதி இல்லைங்க. இப்போது ஒரு முழம் 50 ரூபா வாங்குகிற இடத்துல நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ரோஸ் 20 ரூபா, சாமந்தி 20 ரூபா, 10 ரூபாய்க்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பூ வாங்கி துளசி அதெல்லாம் சேர்த்து 50 ரூபாய்க்குள்ளே பூவே வாங்கிடுவோம். பூஜைக்கு உண்டான மொத்த பொருளுமே மொத்த பூவுமே வாங்கிடலாம். அதனால் நான் வந்து மல்லிகைப்பூ வாங்கலை. கூடிய சீக்கிரம் எப்போ நமக்கு மல்லிகைப்பூ சீசன் வரும்போது விலை கம்மியாக இருக்கோ அப்போ நிறைய மல்லிகைப்பூ வாங்கி அம்பாளை வச்சு அழகாக அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணணுன்றது மனசில் நினச்சி வச்சுன்ருக்கேன். அது எப்போ நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து பூ விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நிஜமாவே பூ விலை வந்து ஜாஸ்தியாக இருக்கா இல்லை எங்கள் ஏரியாவில் ஜாஸ்தியாக விற்கிறாங்களான்னு தெரியல. ஏன்னா எப்போவுமே 50 ரூபா முடிஞ்ச வரைக்கும் மல்லி சீசன் வரும்போது ஒரு முழம் 10 ரூபாய்க்கு விற்கும். அது 3 முழம் 20 அப்படிலாம் வரவே வராது. நாங்கள் வாங்குகிற பூ கடையில் வார வாரம் பூ வாங்கிடும். வாரத்தில் 2 நாள் பூ வாங்கணும் இல்லையா? செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் வாங்கணும், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் வாங்கணும். ரெகுலராக வாங்குகிற இடத்துல விலை குறைக்கவே மாட்டாங்க. அதுதான் நான் நினைப்பேன், சரி ஒரு வேளை இந்த ஊரில் தான் இவ்வளோ விலை விற்கிதா என்னான்னு எனக்கு தெரியல. உங்கள் ஊரில் எவ்வளோ விற்கிது மல்லி ஒரு முழன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து 3 வாரம் முடிச்சிட்டோம் இந்த பூஜையை. அடுத்தது 4வது வாரம் இது. அதுக்காக இன்னொரு அகலை எப்படி வைக்கலான்னு நான் அந்த தட்டிலே வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள்லாம் இந்த மாதிரி பூஜை ஏதாவது ஆரம்பிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஆமாம், செவ்வாய்க்கிழமை பூஜையில் தான் கேட்டிருந்தாங்க. அதை வந்து அவங்களுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்போ கொஞ்ச நாளாக வெயில் வருதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாளாக கொஞ்சம் பனி மூட்டமாக இருந்தது காலையில். இப்போ கொஞ்சம் வெளிச்சம் சீக்கிரமாகவே வந்துடுது. இருந்தாலும் இந்த கிளைமேட் வந்து நிறைய செட் ஆகலை நிறைய பேருக்கு, பார்த்து இருந்துக்கோங்க. இப்போ 4 அகலாக நம்ம தட்டில் அரேஞ்ச் பண்ணிடலாம். எப்பவும் போல் நெய் விட்டு ஏற்றிடலாம் தீபம். நான் வந்து ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்தே நெய் விட்டு தான் ஏற்றிட்டுருக்கேன். அதனால் நான் வந்து நெய் விட்டுறேன். உங்களுக்கு வந்து நெய் விட முடியலன்னா நீங்கள் எண்ணெய் கூட விட்டு ஏற்றிக்கலாம். இது வந்து நெய் இப்போ வெயில் அடிக்கிறதுனால நெய் வந்து நல்லா உருகிடுது, அதனால் எண்ணெய் மாதிரியே தெரியுது. அதுக்கப்புறம் இப்போது ஓகே, இவ்வளோ நேரம் பூஜையை பற்றி பேசிட்டோம். இப்போ நம்ம பக்தி பண்ணும் போது என்னெல்லாம் நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து வருன்றதை சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த பூஜையை ஆரம்பிச்சிட்டோன்றதுனால நம்ம வந்து ஒரு பூஜையை ஆரம்பித்து அது முடிகிற வரைக்கும், அந்த பூஜை நடந்து முடிகிற வரைக்கும் அதை செய்யணுன்றது நம்மளோட கடமை கண்டிப்பாக இருக்கும். அப்போ நமக்கு உடம்புக்கு முடியலனா கூட நம்ம வந்து நமக்குள்ளேயே நம்ம வந்து பூஸ்டப் பண்ணிக்கிட்டு இந்த பூஜையை ஆரம்பிச்சிருந்தோம், இதை வந்து கரெக்டாக முடிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜையை வந்து நம்ம கண்டிப்பாக சிறப்பாக முடிச்சிடணும் அப்படின்ற எண்ணத்தோடவே நம்ம வந்து முன்னாடி நாளே ரெடி ஆகிடுவோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறோன்னா வியாழக்கிழமையே வந்து நம்ம பூஜைக்கு உண்டான விஷயங்கள்லாம், பூஜை பாத்திரம் விளக்குறது, வீடு துடைக்கிறது, பூஜை அறைக்கு வந்து என்னெல்லாம் க்ளீன் பண்ணமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்கு வியாழக்கிழமை அன்றைக்கே ஸ்டார்ட் ஆகிடும். வியாழக்கிழமை காலையிலேயே வந்து பூஜை வெள்ளிக்கிழமை காலையிலைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்ம வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். அப்படி நம்ம பூஜைக்காக ரெடி ஆகும் போது நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வீட்டில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு எவ்வளோ விஷயங்கள், ஏதோ பணமோ பொருளோ ஏதோ தேவைப்படும். அந்த விஷயங்கள்லாம் நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அப்போ அந்த விஷயங்கள்லாம் தள்ளி வச்சுட்டு நாம் வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி காலையிலேருந்தே நம்ம பூஜைகளுக்காக ரெடி ஆகிட்டே இருப்போம். அப்படி நம்ம அந்த விஷயத்தை, நாளைக்கு நடக்க போகிற விஷயத்த இன்றைக்கி வந்து ஃபுல்லாக நம்ம அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் தான் கிடைக்குமே கண்டி அந்த இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் நம்ம முன்னாடி வரவே வராது. ஏன்னா மனம் ஒத்து நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம மனசை வந்து நம்ம கட்டுக்குள்ளே வச்சு தான் நம்ம பூஜை பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்போ நமக்கு வந்து இந்த பக்தியில் ஈடுபட ஈடுபட நமக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது வந்து தொடர்ந்து செய்யும் போது நமக்கு தெரியாமையே நமக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் மாற்றம் ஏற்படும். இதுக்காக வந்து நம்ம நிறைய வந்து ஒரு சிலர்கிட்ட போயிட்டு நம்ம கற்றுக்கணும், இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணுன்றதை விட நமக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த வீட்டில் செய்ய வேண்டிய பூஜைகள் என்னவோ அதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாலே நமக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா நானுமே சில வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமைனா இன்றைக்கி வந்து நிறைய பிரச்சனை வரும். என்னால் பூஜை செய்ய முடியாத அளவுக்கு பிரச்சனை வரும். ஆனாலும் அதை தள்ளி வச்சுட்டு நான் வந்து அதுக்காக ரெடியாகி நான் வந்து என்னோடய பூஜை பக்தியை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டதுனால இன்றைக்கி வந்து நமக்கு உடம்பு சரியில்லை, நம்மளால் எந்திரிக்கவே முடியல அப்படின்ற சூழ்நிலை வந்தால் கூட நாம் வந்து பூஜைக்காக ரெடி ஆகிடுறோம். கண்டிப்பாக நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன். பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு கூட நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனால் பூஜையை வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி ஃபீவர் வந்தாலோ எது வந்தாலும் சரி, நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பூஜை பண்ணிடணும் அப்படின்ற எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே வந்து நிறைய மாற்றங்கள் வரும். குடும்பத்துலேயுமே நிறைய விஷயங்கள் வந்து எப்படி எப்படியோ நடக்க வேண்டிய விஷயங்கள் வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும், ஈஸியாக போயிடும். அதை எப்படி ஃபேஸ் பண்ண தெரியாமல் இருந்தால் கூட நமக்கு இந்த பக்தியில் ஈடுபட ஈடுபட நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இது முழுக்க முழுக்க நான் பேசுகிறது வந்து என்னோடய அனுபவங்களே தான். நானும் இந்த பூஜைகள்லாம் கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷம் அவ்வளோவா தெரியல. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 10-13 வருஷம் வச்சுக்கோங்களேன், 18 வருஷம் ஆகுது. இப்போ 13 வருஷமாக இந்த பூஜைகள்லாம் நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரேன். நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தே தீரும். அது வந்து நான் நம்பிக்கையாக சொல்லுவேன். அதனால் யாரெல்லாம் பூஜை வந்து என்னால் பண்ண முடியல, எனக்கு உடம்பு ஒத்துக்கலை, என்னால் முடியாது அப்படிலாம் எதுவுமே நினைக்காதீங்க. பூஜை அறையில் பூஜை பாத்திரம் விளக்கல, பூ வைக்கல, பொட்டு வைக்கல அப்படிலாம் கூட நீங்கள் நினைக்காதீங்க. எந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து பூஜை அறையில் நின்று ஒரே ஒரு அகல் விளக்கு கூட ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த ஒரு அகல் விளக்கு வந்து நம்மளை இந்த லெவலுக்கு கொண்டு வந்துடும். அடுத்தடுத்த நிலைக்கு நம்மளை வந்து அந்த கடவுளே நம்மளை கொண்டு போவார். இப்படி பக்தி பண்ணுங்கள் அப்படி யாருமே சொல்லியே கொடுக்க தேவையில்ல, உங்களுக்காக தோணும். இந்த காமாட்சி அம்மன் பூஜை கூட எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த பூஜையெல்லாம் கற்றுக்கிட்டு செஞ்சிட்ருக்கேன். அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து பூஜையை செஞ்சுக்கிட்டே வாங்க, நல்லது ஒரு பலன் கிடைக்கும். இந்த காமாட்சி அம்மன் பூஜையுமே வந்து நானாக தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். நீங்களும் யாராவது ட்ரை பண்ணணுன்னா, ஏதோ ஒரு விஷயம் வந்து தடைப்பட்டு இருக்குது, அந்த தடையை நீக்கி எனக்கு அதில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வெள்ளிக்கிழமை போயிடுச்சு, அடுத்த வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் விளக்கு தானேங்க ஏற்ற போகிறோம். அம்பாள் படத்தை வச்சு அவங்களுக்கு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சுட்டு ஒவ்வொரு விளக்காக நம்ம அகல் விளக்கு ஏற்றிக்கிட்டே வரப்போகிறோம். ஒவ்வொரு வாரமாக நம்ம அதை அதிகப்படுத்தி ஏற்றிக்கிட்டே வரும்போது நமக்கு முழு பலன் கிடைக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.